அரசர் ஒருவருக்கு திடீரென்று ஒரு நாள் தன் பட்டணத்து யானை எவ்வளவு எடை இருக்கும் என்று அறிய ஆவல் ஏற்பட்டது. அந்த காலத்தில் எடை மேடைகள் எல்லாம் இல்லை. யானையை அளக்கும் அளவுக்கு பெரிய தராசும் கிடையாது. யானையின் எடையை எப்படி அறிவது என்று அமைச்சர்களிடம் கேட்டார் மன்னர். யாருக்கும் அதற்கான வழி தெரியவில்லை. அப்போது அமைச்சர் ஒருவரின் பத்து வயது மகன், நான் இதன் எடையை சரியாக கணித்து சொல்லுகிறேன் என்றான். அதை கேட்டு அனைவரும் சிரித்தனர். ஆனால் அவனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தார் மன்னர். அந்த சிறுவன் யானையை நதிக்கு அழைத்துச் சென்று அங்கே இருந்த மிகப்பெரிய படகில் யானையை ஏற்றினான். யானை ஏறியதும் தண்ணீரில் ஆழ்ந்தது படகு. உடனே அவன் தண்ணீர் நனைந்த மட்டத்தை படகில் குறியீடு செய்தான். பிறகு யானையை படகிலிருந்து இறக்கி பெரிய பெரிய கற்களை படகில் ஏற்றச் சொன்னான். முன்பு குறித்து வைத்திருந்த குறியீடு அளவுக்கு படகு தண்ணீரில் மூழ்கும் வரை கற்கள் ஏற்றப்பட்டன. பின்பு அரசரிடம் அந்த கற்களை காட்டி அவற்றின் எடைதான் அந்த யானை என்றான். அனைவரும் வியந்தனர். எல்லோரும் யானையை ஒட்டுமொத்த உருவமாகத்தான் பார்த்தார்கள். ஆகவே அவர்களால் அதன் எடையை கணிக்க முடியும் என்று நம்பிக்கை வரவில்லை. ஆனால் அந்த சிறுவன் பல எடைகளின் கூட்டுத் தொகையை யானையின் எடை என்று எண்ணி செயல்பட்டான். ஆதலால் அவன் யானையின் எடையை சரியாக கண்டுபிடித்தான். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.